அப்படியா?
ஆமா கௌரி, கணவன் மேல உயிரை வச்சிருக்காங்க. தன் புருஷனை எப்ப பார்க்க போறேன்னு துடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க புருஷனை நான் தான் கொன்னேன்னு நினைக்கும் போதெல்லாம் என் மனசாட்சி என்னை சித்திரவதை பண்ணுது. அவங்க முன்னாடி நிக்கிற தைரியம் கூட எனக்கு இல்ல. இந்த ஊரை விட்டு ஓடி போறத முடிவு பண்ணிட்டேன்.
அதுக்கப்புறம் உண்மை தெரிஞ்சு அந்த அம்மா விதவை ஆயிடுவாங்க. போலீஸுக்கு உண்மை தெரிஞ்சு நீ கைதி ஆயிடுவே. உதவிக்கு ஆள் இல்லாம இந்த ஊர் அனாதை ஆயிடும். இதனால யாருக்கு என்ன லாபம்?
கௌரி, இப்ப என்ன என்ன செய்ய சொல்றேன்?
அந்த அம்மா கிட்ட நீங்க எதுவும் சொல்லக்கூடாது. இந்த ஊரை விட்டு போகவும் கூடாது.
உண்மை கொஞ்சம் கொஞ்சமா என்ன எரிச்சுக்கிட்டே இருக்கு. இன்னும் எத்தனை நாளுக்கு அந்த அம்மா கிட்ட நான்
மறைச்சுதான் ஆகணும். இந்த ஊருக்கு புண்ணியம் செய்யறப்ப நீங்க பண்றது ஒண்ணும் பெரிய பாவம் இல்ல.
வணக்கம் அம்மா.
வணக்கம்மா.
வணக்கம். நீங்க எல்லாம்
இந்த ஊருக்காரங்க அம்மா வந்திருக்காருன்னு சொன்னாங்க, பாத்துட்டு போலாம்னு வந்தோம்.
அப்படியா? உட்காருங்க. சௌக்கியமா இருக்கீங்களா?
நாங்கெல்லாம் சௌக்கியமா இருக்கோம்னா அதுக்கு காரணம் ஐயாதாம்மா.
இந்த ஊர்ல எப்ப என்ன நடக்குன்னு வயித்துல நெருப்பு கட்டிட்டு இருந்தோம்மா. ஐயா வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு அந்த பயமே விட்டு போச்சு.
அப்படி அவர் என்ன பண்ணாரு
தெரியாதா? இந்த ஊரையே ஆட்டி படைச்ச நாட்டாமைய உண்டு இல்லைன்னு பண்ணிட்டாரம்மா.
இதுல நான் தாம்மா துரதிருஷ்டசாலி. ஒரு மாசத்துக்கு முன்னாடி வந்திருந்தாருன்னா நான் என் கணவரை இழந்திருக்க மாட்டேன். என்னைக்கு இந்த விதவ கோலத்துல இருக்க மாட்டேன். நான் கொடுத்து வைக்கலம்மா.
நூறு வயசு ஐயாவே வந்துட்டாரு. வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஓ, இவரை தான் சொன்னீங்களா? இவர் என் வீட்டுக்காரருக்கு சிநேகிதர். இப்ப ஒரு கேம்புக்கு போயிருக்காரு.
அப்படியா? என்னமோ எங்க நல்ல நேரத்துக்கு தான் வந்திருக்காரு. அப்போ நாங்க போயிட்டு வரோம்மா.
வாங்க.
வரேன் ஐயா.
உங்களை பத்தி எல்லாரும் பெருமையா பேசும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இருந்தாலும் நீங்க அந்த முரடனோட சண்டை போட்டது,
ஆமாமா அவ இருக்காரு.
அவனை பத்தி நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம். அந்த விதவை சொன்னதுல இருந்து அவன் எப்பேற்பட்டவன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு சுமங்கலியோட மாங்கல்யத்தை பறிக்கிறவன் கொலபாதகனா தான் இருப்பான். அவனுக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாது. அவன் விஷயத்துல நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க.
நீங்க கவலையே படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்.
நீ
உங்க குடும்பமான ஒத்தாசை இருக்கிறதுக்கு.
ஓ, பேசுறத பார்த்தா எனக்கு ஒத்தாசைய கூட்டிட்டு வந்த மாதிரி தெரியலையே.
சேச்சே, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இருந்தாலும் தப்பு இல்ல. அவர் ஊர்ல இருந்து வரட்டும், முறைப்படி பேசி கல்யாணத்தை முடிச்சுக்கோ. ம், சந்தோஷம் தானே? பேசிட்டு இருங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
கௌரி, அந்த அம்மா சொன்ன மாதிரி நான் கொலை பார்த்துக்கந்தா எனக்கு மன்னிப்பே கிடையாது.
நாகப்பன் செஞ்ச கொலைகள், கள்ள கடத்தல்கள், கற்பழித்தல் எல்லா விவரமும் இந்த ஃபைல்ல இருக்கு சார்.
ஆமா, புள்ளி விவரங்கள் சொல்றீங்களே தவிர அவனை உள்ள தள்ளுறதுக்கு ஒத்தானாலும் முடியல.
எப்படி சார் முடியும்? நாகப்பன் கேஸ் கோர்ட்ல நிக்கணும்னா பலமான சாட்சி இருக்கணும். இந்த ஊர் ஜனங்க யாருமே தைரியமா சாட்சி சொல்ல வரமாட்டேன்றாங்களே சார்.
ஏன் ஏன் வர மாட்டேங்கிறாங்க?
இப்ப நீங்க இன்ஸ்பெக்டர் வந்துட்டீங்க, நீங்க அப்ரோச் பண்ணா நிச்சயமா சாட்சிக்கு வருவாங்க சார்.
ஒரு தனிப்பட்ட மனுஷனுக்கு இந்த கிராமமே அடிமையா இருக்கு. ஒருத்தனுடைய ஆசைக்கும் கோபத்துக்கும் ஒவ்வொரு குடும்பமும் பலியாகிட்டே இருக்கு. இந்த அக்கிரமத்தை ஒழிக்கணும்னா நீங்க எல்லாரும் ஒத்துழைக்கணும். அவனுக்கு எதிராக சாட்சி சொல்ல நீங்க எல்லாரும் தயாரா இருக்கணும். நீங்க சொல்ல போற சாட்சியை வச்சுதான் நான் அவனுக்கு தண்டனை வாங்கி தர முடியும்.
இன்ஸ்பெக்டர், அதுக்கு இவங்க யாரும் தேவையில்லை இன்ஸ்பெக்டர். நாகப்ப யார் யார கொன்னா, எதுக்காக கொன்னா, எங்க வச்சு கொன்னா, எல்லாம் இங்க இருக்கு இன்ஸ்பெக்டர்.
நீ மட்டும் நாகப்பனுக்கு எதிராக சாட்சி சொன்னா போதும், அவன் தண்டனையிலிருந்து தப்பிக்கவே முடியாது.
எந்த நிமிஷமும் அதுக்காக தயாரா இருக்கு.
ராஜு, உன் மனசு மாறிடுச்சுன்னு எனக்கு தெரியும். ஆனா நீ மனுஷனா மாறிட்டேன்னு இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். குட்.
ராஜு எனக்கு சாட்சி சொல்ல போறானா?
இதுக்கு காரணம் தெரியுமா? துறைக்கு விரோதமா சாட்சி சொல்ல போனாரே, அதுதான்.
தம்பி, உங்களால முடிஞ்சா ஏதாவது பண்ணுங்கப்பா, இல்லைன்னா எல்லாரும் போலையும் ஊரை பார்க்க போங்க. எங்களை எதுக்கு சாட்சிக்கு கூப்பிடாதப்பா.
நான் ரொம்ப பெருமைப்படுறேங்க. இவர் நாகப்பனுடைய ஆளா சாகல, இந்த ஊருக்கு நன்மை செய்யணுங்கிற முயற்சியில செத்திருக்கார். இந்த ஊரு திருப்தி ஆயுசுக்கும் போதும்.
உனக்கு எதிராக சாட்சி சொல்ல வந்த ராஜுவனை கொன்னுட்ட. ஆனா உண்மையான சாட்சியை உன்னால கொல்லவே முடியாது.
எனக்கு எதிராக எவனுமே இனிமே சாட்சி சொல்ல மாட்டான்.
ஒருத்தன் வருவான்,
யார் அது?
நாட்டாமே நாகப்ப. நீ செஞ்ச குற்றங்களுக்கெல்லாம் என்னைக்காவது ஒரு நாள் நீ பதில் சொல்லிதான் ஆகணும். அந்த நாள் இன்னைக்கே ஆகக்கூடாது.
அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது.
இந்த கைக்கு பதில் சொல், அப்புறம் என்ன சாட்சி கூப்பிடு.
இந்த கை என்ன, இந்த உலகத்துல எந்த கைக்கும் பதில் சொல்ல நான் தயார். சவால்.
நாட்டாமே பார்த்த இல்ல, இன்னும் நீ மட்டும்தான் பாக்கி இருக்க. எப்ப வச்சுக்கலாம்? இப்போ வச்சுக்கலாமா? என்ன சொல்ற? சொல்லி அனுப்பு.
ஏண்டா ஏறுமை தோத்து பைத்திய, வெக்கமா இல்ல? நீ செத்து போயிருக்கலாம்.
எங்க அந்த சிடுமூஞ்சி?
யார கேக்குற?
நீ கட்டிக்க போறியா? அவருதான்.
ஐயோ, யார் அப்படி சொன்னது?
எங்க அம்மா தான்.
ஓ
பாபு
ஹேண்ட்ஸ் அப். எங்க அப்பா எங்க?
வந்துருவார் பாபு.
எப்ப கேட்டாலும் இப்படித்தான் சொல்ற. எப்பத்தான் வருவாரு?
இப்போ உங்க அப்பாவுக்கு என்ன அவசரம்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
எங்க அப்பா இருந்தா நான் கேக்குற போதெல்லாம் கதை சொல்லுவாரு. நீ என்னன்னா சிடு சிடுன்னு இருக்க, சிரிக்கவே மாட்டேன்ற.
இப்ப நான் சிரிக்கணும், அவ்வளவுதானே?
ஆமா.
குழந்தை பயந்துட போறான்.
ரொம்ப கரெக்ட். அவன் சொன்ன மாதிரி இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து நீங்க சிரிச்சு நான் பார்த்ததில்ல.
நீங்க சொல்லிட்டீங்கல்ல, இனிமே சிரிச்சுட்டே இருப்பேன். டே குட்டி பையல, சீக்கிரம் சொன்னே சிரிச்சுட்ட, இப்போ என்ன செய்யணும் சொல்லு?
ஒரு கதை சொல்லு.
கதையா?
எதையாவது சொல்லுங்களேன்.
எனக்கு தெரிஞ்சது ஒரே கதை தான்.
அம்மா,
பாபு, பாபு, என்னாச்சுப்பா? என்ன?
டெம்பரேச்சர் அதிகமா இருக்கு. ஆனா பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. அப்பா வந்தா சரியாயிடும்.
அவர் ஊர்ல இல்லைங்களே.
வரவழைக்க ஏற்பாடு பண்ணுங்க, அதுதான் நல்லது. சார் வரேன் சார்.
Daddy, daddy,
உடனே போங்க, அவர் எங்க இருந்தாலும் அழைச்சிட்டு வாங்க. இந்த போலீஸ் உத்தியோகமே போனாலும் சரி, என் புள்ளதான் எனக்கு முக்கியம்.
daddy, daddy.
இனிமே என்னால முடியாது. அந்த அம்மாவை இனிமே ஏமாத்த மாட்டேன். இப்போ போய் நான் யாருங்கிற உண்மையை அந்த அம்மா கிட்ட சொல்லிடுறேன். ஆமா,
சார், டிஎஸ்பி இன்ஸ்பெக்ஷனுக்கு வர்றதாக தந்தி வந்திருக்கு சார்.
குட். சரியான சமயத்துல தான் வந்திருக்காங்க.
நானும் சரியான சமயத்துல தான் வந்திருக்கிறேன் இன்ஸ்பெக்டர்.
என்ன சொல்ற?
யாருக்கும் உபயோகம் இல்லாம சாகிறதை விட ஊருக்கு ஒரு நன்மையை செஞ்சுட்டு சாக முடிவு பண்ணிட்டேன். இந்தாங்க, நாகப்ப செஞ்ச அக்கிரமங்களை பத்தி நானே எழுதின வாக்கு மூலம் கையெழுத்தும் போட்டிருக்கேன். வரப்போற டிஎஸ்பிக்கு ரொம்ப உதவியா இருக்கும்.
ரொம்ப நல்ல காரியம் செஞ்ச. அம்மா நாளைக்கு வரப்போற டிஎஸ்பி கிட்டே நீயே கொடுக்கலாமே.
ம், அது வரைக்கும் நாகப்ப என்ன உயிரோட வைக்க மாட்டான்னு தெரிஞ்சுதான் நானே விஷத்தை குடிச்சிட்டேன்.
வேலு,
இன்ஸ்பெக்டர்.
வேலு, வேலு. கான்ஸ்டபிள்,
சார்,
மேற்கொண்டு ஆக வேண்டியது கவனிங்க. கௌரி,
எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். வரப்போற டிஎஸ்பி கிட்ட நாகப்பனை ஒப்படைச்சிட்டு நீங்களும் சரணடைய போறீங்க, அதானே உங்க முடிவு?
அது மட்டும் இல்ல, நான் யாருங்கிற உண்மையை அந்த அம்மா கிட்ட இப்பவே சொல்லிட போறேன்.
ஒரு வகையில பார்த்தா அவங்க நிலைமை தான் எனக்கும். கணவன் இல்லாத வாழ்க்கை அவங்களுக்கு, நீங்க இல்லாத வாழ்க்கை எனக்கு.
கௌரி, இந்த ஏமாற்றத்தை எதிர்பார்த்தானே நம்ம ரெண்டு பேரும் காதலிக்கவே ஆரம்பிச்சோம். ஒருவேளை எனக்கு தூக்கு தண்டனை கிடைக்கலன்னா நிச்சயமா உன்னை தேடி வருவேன். என்ன நம்ப.
ஜீப்ப நிறுத்து.
கொள்ளையடிச்ச பணத்தோட நீங்க வந்துட்ட. உன்னை பல இடங்கள்ல தேடி பார்த்தோம், கடைசியில் இங்க பார்த்துட்டோம்.
கோபி, நீ ரொம்ப கெட்டிக்காரன். இல்லைன்னா போலீஸை ஏமாத்த போலீஸ்காரன் வேஷமே போட்டிருப்பியா?
நான் வேஷம் தான் போட்டிருக்கேன், ஆனா யாரும் ஏமாத்துறதுக்காக இல்லை.
என்ன சொல்ற?
இப்ப நான் சொல்ல போறதெல்லாம் உண்மை. இந்த ஊர் இன்ஸ்பெக்டரை கொலை பண்ணி அவன் பேர்ல இந்த ஊர் ஜனங்களை நான் ஏமாத்தான் இங்க வந்தேன். ஆனா இந்த ஊர் ஜனங்க என் மேல காட்ட அன்பு என் மனசை மாத்திடுச்சு.
நீ எக்கேடு கெட்டு போ, எங்க பணத்தை எடு.
அது அரசாங்கத்துக்கு சொந்தமான பணம், அதுல ஒரு பைசா கூட உங்களுக்கு கிடைக்காது.
மரியாதையா பணத்தை கொடுத்துரு, இல்ல நாங்க மனுஷனா இருக்க மாட்டோம்.
நீங்க என்னைக்கு தான் மனுஷனா இருந்தீங்க. உங்க சுயநலத்துக்காக என்ன உங்க கூட்டத்துல சேர்த்துக்கிட்டீங்க, உங்க சௌகரியத்துக்காக என்ன கொள்ளையடிக்க விட்டீங்க. மாட்டிக்கிட்டா உள்ள போறதுக்குன்னா அடிச்ச பணத்தை அனுபவிக்கிறதுக்கு நீங்க. இந்த ஆயுள் தண்டனையிலிருந்து தப்பிக்கணுங்கிறதுக்காக நானே என்ன போலீஸ்ல ஒப்படைக்க முடிவு பண்ணிட்டேன். நீங்களும் என் கூட சரணடைஞ்சா சரி, இல்ல சட்டம் உங்களை சும்மா விடாது.
இந்த புத்திமதி எல்லாம் வேணா, பங்கு பணத்தை தரப்போறியா இல்லையா?
தரமாட்டேன்.
அப்போ நான் தரேன்.
நான் நினைச்சா இப்பவே உங்களையும் சேர்த்து உள்ளே கூட்டிட்டு போக முடியும். ஆனா நீங்களா உணர்ந்து திருந்தணுங்கிறதுக்காக உங்களை இங்கேயே விட்டுட்டு போறேன். முடிவு பண்ணிக்கங்க.
நில்லுங்க. என்ன இதெல்லாம்?
ஒண்ணும் இல்ல, ரெண்டு பேரும் விழுந்து புடுங்கிடுச்சு, வேற ஒண்ணும் இல்ல.
லட்சுமி, அவ வயசுல யார பார்த்தாலும் தோளை தொட்டு பாக்குறேன். அந்த தழும்பு தட்டுப்படாதான்னு.
கொஞ்சம் இருங்க. என்ன இது தழும்பு?
சின்ன வயசுல ஏற்பட்ட காயம்
எப்படி பட்டுச்சு?
எப்படியோ ஏற்பட்டுச்சு, எதுக்கு அதெல்லாம்?
நான் காரணத்தோட தான் கேட்கிறேன், தயவு செய்து சொல்லுங்க. உங்களுக்கு கூட பிறந்தவங்க யாராவது இருக்காங்களா?
ஒரே ஒரு அண்ணன் தான்.
உங்க அண்ணன் இப்ப எங்க இருக்காரு?
தெரியாது.
தெரியாதா?
ஆமா, ஏன் இதெல்லாம் கேக்குறீங்க?
சின்ன வயசுலயே என் கணவருடைய தம்பி பிரிஞ்சுட்டாரு. அவரை கண்டுபிடிக்க ஒரே ஒரு அடையாளம் தோல்ல இருக்கிற தழும்பு ஒண்ணுதான் சொன்னாங்க. அதனாலதான் கேக்குறேன், இந்த தழும்பு எப்படி ஏற்பட்டுச்சு?
துப்பாக்கி சுட கத்துக்கிறப்போ எங்க அண்ணா கை தவறி சுட்டாங்க, அதனால ஏற்பட்ட தளம்பு இது.
சந்தேகமே இல்ல, நீங்க தான் அவர் தம்பி.
என்ன சொல்றீங்க?
இந்த தழும்புக்கு நீங்க சொன்ன அதே காரணத்தை தான் அவரு சொன்னாரு. இவ்வளவு நாள் உங்களை சந்திக்கத்தான் அவர் துடியா துடிச்சிட்டு இருந்தாரு. இவ்வளவு நாள் ஒன்னா இருந்தீங்களே, ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிஞ்சுக்காம போயிட்டீங்களே. பாபு, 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 இவர் யார் தெரியுமா? உன் சித்தப்பாடா. அப்பா அடிக்கடி சொல்லுவாங்களே, அதே சித்தப்பா தான்டா. கௌரி, நல்ல நேரத்துல வந்த. இவ்வளவு நாள் அந்நியர் மாதிரி இருந்தாரே, இவர் யார் தெரியுமா? என் சொந்த கொழுந்தனார், என் கணவர் கூட பிறந்த தம்பி. உனக்கு ஆச்சரியமா இல்ல?
அதிர்ச்சியாவும் இருக்கு.
எனக்கு எவ்வளவு ஆனந்தமா இருக்கு தெரியுமா? இந்த விஷயம் என் கணவருக்கு தெரிஞ்சா அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். அது சரி, நீங்க அவரை அழைச்சிட்டு வரேன்னு போனீங்களே, என்னாச்சு? ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
பிரிஞ்சவங்க சேர்ந்துட்டா எப்படி பேச முடியும்?
எப்படி இன்னைக்கு வந்துருவார்ல? அப்பா, இவ்வளவு நாள் நான் செய்த பிரார்த்தனைக்கு இன்னைக்குதான் பலன் கிடைச்சிருக்கு. முதல்ல அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும்.
கௌரி, என் கூட பிறந்த அண்ணனை நான் கொன்னுட்டேன். அவர் மனைவி விதவையாக்கிட்டேன். அவர் குழந்தை அனாதை ஆக்கிட்டேன். நான் உயிரோட இருக்கவே கூடாது.
வேணாங்க, உங்க அண்ணனை நீங்க கொன்னது தெரியாம செஞ்ச தப்பு. இப்ப அவர் மனைவியை குழந்தைய அனாதைய விட்டுட்டு நீங்க சாக நினைக்கிறது தெரிஞ்சு செய்யற தப்பு.
கௌரி, இந்த நிலைமை என் விரோதிக்கு கூட வரக்கூடாது.